அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ ஒரு புது சம்பவம், அதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னங்கிறத பார்க்கலாம். ஒருத்தர் நடந்து போய்கிட்டே இருக்கார். போய்கிட்டே இருக்கும்போது கடுமையான அவருக்கு தாகம் வந்துடுது. அப்படி பார்க்குறாரு, ஒரு கிணறு இருக்கு. கிணத்துல இறங்கி அவருக்கு தேவையான எல்லா தண்ணியும் குடிச்சிட்டு மேலே ஏறும்போது பார்த்தா ஒரு நாய் தாகத்தினால அப்படியே மண்ணை கிளறிக்கிட்டே இருக்கு. அவரு நினைக்கிறார், நம்மளை மாதிரியே அதுக்கும் தாகம் எடுக்குது போல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு திரும்பவும் கிணத்துக்குள்ளார போய் அவர் போட்டிருந்த அந்த கால் உறை, மோசா அப்படிம்பாங்க, அந்த காலத்துலலாம் தோலில் செஞ்சு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த சாண்டு மிதிப்பாங்க இல்லையா, சிமெண்ட் மிதிக்கிறதுக்கு கலவை மிதிக்கும் போது ஒரு ஷூ போட்டிருப்பாங்க, பெரிய ஷூ, அந்த மாதிரி இருக்கும் மோசாங்கிறது. அவ அந்த இதை கழட்டி அதிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை மோசாவை அப்படியே வாயில பிடிச்சி அப்படியே எடுத்துட்டு மேலே ஏறுறார். மேலே ஏறி அந்த நாய்க்கு தண்ணி கொடுக்குறாரு. தண்ணி குடித்த உடனே அது வந்து தாகம் தீர்ந்து போயிடுது அந்த நாய்க்கு. இவர் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா சொல்லி சொல்லிடுறாரு. உடனே அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான் அப்படின்னு இந்த தகவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. சஹீஹுல் புகாரில, புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கு. இந்த அல்லாஹ் மன்னிச்சுட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்குறாங்க, என்ன யார சொல்லலாம், கால்நடைகளை பார்த்துக்கிட்டாலுமா, கால்நடைகளுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாலுமா வந்து ஆஹ் அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கும், அல்லாஹ்ட்ட இருந்து கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை. கால்நடைன்னு இல்லை, ஈரக்குலையுள்ள ஒவ்வொரு பிராணியையும் நாம இது மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான கூலியை அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபிதின் ரத்துபின் அஜ்ருன் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஈரக்குலையுள்ள எந்த பிராணியையும் இப்படி நான் அன்போடு அணுகுனா அல்லாஹ்ட்ட இருந்து நமக்கு கூலி கிடைக்கும், மகஃபிரத்து கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சரி, இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பொருளுடைய அருமை அது இல்லாதப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இந்த நபருக்கு தண்ணீருடைய அருமை எப்ப தெரியுது அப்படின்னா, அவருக்கு கடுமையா தாகம் எடுத்துக்கிட்டு இருக்கு, அப்பதான் தண்ணீருடைய அருமை அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. தேடி பார்க்கறாரு, கிணறும் இருக்குது. அப்போ ஒரு பொருளுடைய அருமை அது இல்லாதப்பதான் தெரியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ரெண்டாவது விஷயம், அல்லாஹு தாலா நாம் நம்மளுடைய நல்ல காரியங்களுக்கு தேவையான உதவிகளை என்னைக்குமே செய்வான். நாம ஒரு விஷயம் நாம செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா அதுக்கான கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். மூணாவது விஷயம், நல்ல செயல்கள் இருக்கு இல்லையா, நாம செய்யக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னா அது அப்படியே அல்லாஹுடைய பாவ மன்னிப்புக்கு நம்மளை இழுத்துட்டு போகும். அல்லாஹ்ட்டிருந்து நமக்கு தேவையான பாவ மன்னிப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
இவரு தண்ணி எடுத்து தான் குடிச்சாரு, ஏதோ நாய் இருக்கு அப்படின்னு போயிடாம நாய்க்கும் நம்மள மாதிரி தான் தாகம் எடுக்குதுன்னு போய் கீழே இறங்கி தண்ணி எடுத்துட்டு வந்து உதவி செய்யறாரு. இவருடைய இந்த நல்ல அமல் தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி. இவருடைய நல்ல அமல் தான் அந்த மகஃபிரத்தை நோக்கி இவரை கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரியுது. நாலாவது படிப்பினை என்ன அப்படின்னா, நாம நம்மளுடைய பிராணிகளுக்கு நாம வளர்க்கக்கூடிய அல்லது நாம பார்க்கக்கூடிய நாம கடந்து போகக்கூடிய பிராணிகள் மேல நாம இறக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுவும் அல்லாஹ்கிட்ட நமக்கு கூலி வாங்கி தரக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அஞ்சாவது படிப்பினை என்ன அப்படின்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுதான், எல்லா பிராணிகளுக்கும் அது எதுவாக இருந்தாலும் சரி, ஈரக்குலையுள்ள எதுக்கு நீ உதவி செஞ்சாலும் உனக்கான கூலி உண்டுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அது மாதிரி எல்லா பிராணிகளையும் நாம அன்போடு அணுகணும். அதே சமயத்துல விஷ ஜந்துக்கள்ல இருந்து நாம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு தெரிய வருது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.